எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம். அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். சில செய்திகள். Gaza இஸ்ரேலுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பகுதி, பெலஸ்தீன். பெரிய வரலாறு அது. இப்போ நம்ம அந்த வரலாறுல போக வேண்டாம். யூதர்களுக்கு 2000 வருஷம் கழித்து தன்னுடைய பூமி திரும்ப கிடைத்திருக்கு 47ல். பெலஸ்தீன்கிற பகுதியும் அங்கே ஏற்கனவே இருந்தது. அந்த பெலஸ்தீனும் இருந்து, ஆனால் இவங்க இந்த உலகம் முழுக்க அரபு உலகம் இஸ்ரேல் இருக்கக்கூடாது, இஸ்ரேல் அழித்து விடணும். 47ல் இஸ்ரேல் அமைத்த உடனே எல்லா தேசங்களும் சேர்ந்து ஒரு 11 தேசங்கள் சேர்ந்து இஸ்ரேல் மேலே தாக்குதல் நடத்தியது. இஸ்ரேல் திருப்பி அடித்து எல்லா தேசங்களுடைய கொஞ்சம் கொஞ்சம் பூமியை பிடித்து வைத்தது. மொத்த இஸ்ரேல் யுனைடெட் நேஷன்ஸ் படி கிடைத்தது வெறும் ஒரு 80-100 கிலோமீட்டர் நீளம், ஒரு 120-140 கிலோமீட்டர் அகலம், அவ்வளோதான், சின்ன பகுதி. ஆனால் 47 யுத்தத்துக்கு பிறகு ஈஜிப்டில், சிரியாவில் எல்லா பகுதியிலையும் கொஞ்சம் கொஞ்சம் பிடிச்சி வச்சது. அப்புறம் பல முறை தாக்குதல்கள், கடத்தல், மனுஷங்களை கடத்தல், கொல்லுதல், யூதர்களை போய் தனியாக போய் கொன்னுட்டு வருது. நான் அன்றைக்கி சொன்ன மாதிரி அந்த பெர்லின் ஒலிம்பிக்ஸில் போய் யூதர்கள் இஸ்ரேலி ஸ்போர்ட்ஸ்மென்னை கொண்டுட்டு வந்தாங்க. PLOன்னு ஒரு அமைப்பு, யாசர் அரஃபத் அப்படின்னு ஒரு ஆள், பெலஸ்தீன் லிபரேஷன் ஆர்கனைசேஷன். அதெல்லாம் பல முறை நடந்து இஸ்ரேல் வந்து பெரிய பகுதி தன்னுடைய விஸ்தாரம் பண்ணிட்டது. சின்ன தேசம் பெரிய அளவுக்கு விஸ்தாரம் பண்ணி, ஆனால் Gaza வில் இவங்க பெலஸ்தீன் இவங்களையும் இருக்க விட்டது. அவங்க பாட்டுக்கு அவங்களுடைய ஆட்சி நகராட்சி மாதிரி, சுயசார்பு நகராட்சி மாதிரி இருந்தது. இந்த அக்டோபர் 7 ஒரு 2 வருஷம் முன்னால் இஸ்ரேலுக்குள்ளே புகுந்து பல நூறு பேரை கொன்னுட்டு ஒரு 300 500 பேரை 1000 பேரை, ஏன்னா எண்ணிக்கை ஞாபகம் இல்லை, கடத்தி போயிட்டாங்க. சின்ன 6 மாதம் 4 மாதம் குழந்தையிலேருந்து எடுத்து பெண்கள் எல்லாம் அங்கே கொண்டு போய் 2 வருஷம் கழித்து அவங்க வெளியில் வந்தபோது அவங்க 2 வருஷம் ஒரு பூமிக்கடியில் சூரிய ஒளி இல்லாத ஒரு இடத்துல அவங்க வந்து போடப்பட்டிருந்தாங்க. அதுக்குள்ளே இருந்திருக்காங்க. நோய் பல ரொம்ப மோசமான உடல்நிலையோடு அவங்க எல்லாம் வெளியில் வந்தாங்க.
அது நடந்தது. பிறகு இஸ்ரேல் வந்து சில பேர் 1000 சொச்சம் பேரை ரிலீஸ் பண்ணிட்டு பலஸ்டீனியன்ஸு, அதில் பயங்கரவாதத்தோடு இணைஞ்சவங்களும் இருந்தாங்க. அப்புறம் அவங்கள அங்கே கொன்னுட்டாங்க இஸ்ரேலுடைய முயற்சியில். இந்த மாதிரி தொடர்ந்து 2 போர் நடந்துட்டு இருந்தது. சரி, Gaza பலஸ்டீன் இருக்கட்டும் அப்படின்னு இஸ்ரேல் ஒத்துக்க வந்தால், இஸ்ரேல் இருக்கக்கூடாது, அதுதான் எங்களுக்கு நோக்கம். இல்லை, Gaza வந்து ஒரு நல்ல ஒரு துபாய் மாதிரி வளர்த்துருக்க முடியும். பக்கத்தில் அந்த சமுத்திரம் இருக்குது, யூரோப்போட கனெக்ஷன் இருக்குது, பெரிய வியாபார ஸ்தலமாக மாற்றிருக்க முடியும். ஆனால் அவங்க முதல் எண்ணம் இஸ்ரேலை அழிக்கணும், இஸ்ரேல் இருக்கக்கூடாது பூமியில். அதுக்கு எஜிப்டு, சிரியா, ஈராக் போன்ற சில தேசங்கள்லாம் அதுக்கு, ஈரான் அதுக்கு துணையாகவும் இருந்தாங்க. ஸோ இந்த கலவரம் நடந்துகிட்டே இருந்தது. இப்போது நேற்று அமைதி ஒப்பந்தம் அப்படின்னு ட்ரம்ப் அந்த நிகழ்ச்சிக்கு போயிருக்க போய் கையெழுத்துட்டுருக்கிறார். அமைதி ஒப்பந்தம் அது ஏதோ பெரிய Gaza பலஸ்டீனுக்கு பெரிய ஒரு வெற்றிங்கிற மாதிரி நம்ம நாட்டில் செய்தி வந்துட்டுருக்கு. அந்த இடம் முழுக்க, அந்த காசாங்கிற பிரதேசம் முழுக்க வெறும் மண், கல், இடிந்த கட்டடங்கள், சாம்பல், அதுதான் இருக்குது. அழிச்சிட்டான் ஃபுல்லாக. இஸ்ரேல் வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் முழிச்சிட்டு Gaza அந்த பலஸ்டீன் இவங்க ஹமாஸா அவங்க யார் பயங்கரவாதிகள் இருக்கக்கூடாதுன்னு அதை முழுசாக ஒழிச்சிட்டாங்க. பிறகு சரி ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தத்தில் Gaza வந்து ஒரு இண்டிபெண்ட்டாக ஒரு அமைப்பாக இருக்கும், அரசியல் அமைப்பு இருக்கும். ஆனால் அதில் அமெரிக்காவை தான் கண்ட்ரோலில் இருக்கும், அமெரிக்காவுடைய கண்ட்ரோலில் இருக்கும். ஆயுதங்கள் வைத்துக்கொள்ள முடியாது. எல்லா Gaza அங்கே இருக்கிற எல்லோரும் டிசார்ம் ஆயிடும், ஆயுதங்கள் வச்சுக்கூடாது, சொந்தமாக எந்த உரிமைகளும் கிடையாது. அமெரிக்காவுடைய கண்ட்ரோலில் எப்படி ஜப்பான் ஒரு பல வருஷங்கள் இருந்ததோ ரெண்டாவது உலக யுத்தத்துக்கு அப்புறம், அந்த மாதிரி ஒரு பகுதியாக ஒரு அரசியல், அவங்களுக்கு ஆட்சி, தேர்தல் எது ஏதோ நடத்துவாங்க ஒப்புக்கு. அப்படிப்பட்ட ஒரு ஒப்பந்தம் தான் இருக்குது. இஸ்ரேலே தான் நினைத்ததை முடிச்சுட்டு தான் இந்த கையெழுத்து போட்டுக்கிறான். அதனால் நம்ம ஊரில் ஊர்வலம் போகிறாங்க காசாவுக்கு, ஏதோ வீரத்தில் சாதிச்சிட்டாங்க, அவ்வளோ பயங்கரமான ஆயுதங்கள் கொண்ட இஸ்ரேலோட போரில் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்லாம் ஒரு பொய்யை பரப்பிட்டுருக்கு.
அது ஒரு செய்தி. இன்னும் விவரங்கள் வரும். எஜிப்டு தான் இதுக்கு இந்த ஒப்பந்தத்துக்கு மையமாக தரகன் மாதிரி அங்கே ஏஜெண்ட்டாக இருந்திருக்கார். எஜிப்டில் தான் அந்த இது நடக்க போகுது. சரி, மற்றொரு ரெண்டாவது செய்தி, உத்தராகண்டில் அங்கேருந்து வெளியே வந்த ஒரு வீடியோ ட்விட்டரில் வந்திருக்கு. ஒரு அரசாங்க கட்டடத்தில் ஒரு 7-8 பேர் தலையில் குல்லா போட்டு கீழே ஜம்கால விரித்து அவங்க எல்லாம் சேர்ந்து என்னெல்லாமும் பண்ணுவாங்க. ஆனால் இது தொழுகையும் நடத்துகிறாங்க. மற்ற சதித்திட்டம், குண்டு, ரடாரு, அது இது என்னெல்லாம் வயர்லெஸ்ஸு அதெல்லாம் நடக்கும். அதுதான் நமக்கு தெரிந்த விஷயந்தான். ஆனால் இங்கே தொழுகை நடக்கும்போது உத்தராகண்டில் ஹரித்வாரா ரிஷிகேஷ் கிட்ட ஒரு இளைஞன் உள்ளே போயிட்டான். இது அரசாங்க கட்டடம், இங்கே நீங்கள் இந்த மாதிரி செய்யக்கூடாது, தொழுகை நடத்தக்கூடாது. முதல்ல ஜம்காலை விரித்து தொழுகைன்னு தான் வரும் பொது இடத்துல. அப்புறம் மெதுவாக அந்த இடத்துல ஒரு மேடு உருவாக்கி அந்த மேடு வந்து அசாருன்னு சொல்லி அவங்க ஒரு பணத்தை புதைச்சிருக்கிறோன்னு சொல்லி, அதுக்கப்புறம் மேடு மேலே ஜமக்காலத்தை போற்றி அதை மசார் மசார் அசார் இல்லை மசாருன்னு சொல்லி, அப்புறம் ஜம்காலத்தை போற்றி அதை சுற்றி கட்டடம் கட்டி தர்கான்னு சொல்லி புனித இடமாக வச்சு, அப்புறம் சுற்றி இடங்களில் ஆக்கிரமித்து ரோட்டில் போகிற வர ட்ரக்கு லாரியிலெல்லாம் பணம் வசூல் பண்ணி, அப்படி இதுதான் வரலாறு நம்ம எல்லா இடத்துலையும் பார்க்குற விஷயம். ஸோ நீ வந்து இந்த அரசாங்க கட்டடத்தில் எல்லாம் நடத்தக்கூடாது ரிலீஜியஸ் ஆக்டிவிட்டின்னு சொல்லி உள்ளே புகுந்துருக்காங்க. அவங்க ஏதோ வாக்குவாதம் பண்ணியிருக்காங்க. ஆதார் கார்டை காட்டுன்னு சொல்லும்போது ஆதார் கார்டு இல்லை, இவங்கெல்லாம் வெளிநாட்டிலேருந்து பங்களாதேஷ்லேருந்து வந்தவங்கன்னு தெரியுது. பெரிய கூட்டம் கூடிடுச்சு, பெரிய சண்டை கலவரம் நடந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அடிச்சிருப்பாங்க. அதுக்குள்ளே போலீஸ் வந்துடுச்சு. உத்தராகண்ட் கவர்மெண்ட்டு ஏற்கனவே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இந்த மாதிரி என்க்ரோச்மெண்ட்டு, கட்டடங்கள், தர்காக்கள் 1000க்கு மேலே எல்லாத்தையும் இடித்து போட்டிருக்கிறாங்க புல்டோசர் வச்சு. மற்ற எல்லா அது மலை பிரதேசம், எல்லா இடத்துலையும் போலீஸ் இருக்க முடியுமான்னு மக்கள் விழிப்போடு இருக்கணும். அதுக்கு அந்த இளைஞன் பாராட்டுக்கு உரியவன். நான் ட்ரெயினில் போகும்போது ஒரு தடவை இந்த மாதிரி ஜமக்காலத்தை விரித்தாங்க. நம்ம ட்ரெயினில் கோச்சில் வந்து லெட்ரின் பாத்ரூம் அந்த சைடு இந்த சைடு போவதற்கு அந்த வழியில் ஜமக்காலத்தை விரித்தாங்க. ஒரு 10-12 பேர்.
நான் போய் சண்டை போட்டு நீங்கள் உங்கள் சீட் மேலே உட்காந்து என்ன பண்ணீங்க, இங்கே ரோட்டில் உட்காரக்கூடாது அப்படின்னு சொல்லி பெரிய, ஆனால் மக்கள் யாரும் கூட வரல, அவங்க எல்லாம் எழுந்து போயிட்டாங்க. அவர் ஒரு சீட்டில் உட்காந்தாங்க. இந்த மாதிரி நாம் வந்து இதை கொஞ்சம் விழிப்போடு இருந்து இந்த மாதிரி நடு ரோட்டில் கட்டடங்க, அரசாங்க கட்டடத்தில் அது மாதிரிலாம் நடந்தால் தடுக்க முயற்சி பண்ணணும். மூணாவது பெரிய பரபரப்பான செய்தி, லல்லு பிரசாத் மனைவி ராப்ரி தேவி சீஃப் மினிஸ்டர் ஆகணும்னு இப்போ கனவு கண்டுட்டுருக்கிற மு.க. ஸ்டாலின், சாரி அங்கே நம்ம பேர் என்ன, தேஜஸ்வி, இவங்க 3 பேரும் குற்றவாளிகள், நம்பர் 1, நம்பர் 2, நம்பர் 3ன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் இன்றைக்கி சொல்லி, இதில் ரயில்வே மினிஸ்டராக இருந்தபோது IRCTC ஊழல்னு ரொம்ப பெரிய ஒரு விஷயம் நடந்தது. அதில் 3 பேரும் குற்றங்கள் எல்லா விஷயமும் இருக்குது, அதுக்கான விட்னஸஸ் இருக்குது, அதுக்கான சாட்சி சந்தேகம் இருக்குது, குற்றம் செயல் நடந்தது உண்மை அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்கு. அது இன்றைக்கி கேஸு எலெக்ஷன் வரப்போகுது நவம்பர் 11, நவம்பர் 14 தேர்தலுக்கு முன்னால் பீகாரில் இது லல்லு பிரசாத் குடும்பத்துக்கு இன்றைக்கி கோர்ட்டில் போயிருக்காங்க 3 பேரும். கோர்ட்டில் அழுதாருன்னு சொல்லி ஒரு செய்தி தெரியல. தேர்தலுக்கு முன்னால் இப்படி ஒரு செய்தி, அதுவும் தேஜஸ்வி பிரசாத், லல்லு பிரசாத். லல்லு பிரசாதாவது அரசியலில் இல்லை, தேர்தலில் நிற்க போவதில்லை. ஆனாலும் கூட இப்படி ஒரு குற்றவாளி சுப்ரீம் கோர்ட் ஏற்கனவே குற்றவாளி, ஜெயில் தண்டனை கிடைத்திருக்கு, பெயிலில் இருக்கார். இப்போ இது வந்தது தேர்தல் சமயத்தில் ஒரு பெரிய அடியாக இருந்திருக்கும் அந்த குடும்பத்துக்கு. இது ஒரு செய்தி. பார்ப்போம். எல்லோருக்கும் நமஸ்காரம்.